செய்கிறாரோ, தன்னுடைய உடன் பிறந்தவர்களுக்கு அநியாயம் செய்கிறாரோ, தன்னுடன் வாழக்கூடிய சக மனிதர்களுக்கு எவர் ஒருவர் அநியாயம் செய்கின்றாரோ, மாலில் லாலிமீன மின் ஹமீமின் வலா ஷஃபீயின் யுத்தா. அவங்களுக்கு ரெண்டு விஷயம் இல்லைங்கிற அல்லாஹ். ஒண்ணு, அவங்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. யாருடைய பாதுகாப்பு? அல்லாஹ் சொல்றான், என்னுடைய பாதுகாப்பு இல்லைங்கிறான். அவர்களை நான் பாதுகாக்க மாட்டேங்கிறான் அல்லாஹ். அவர்களுக்கு என்னுடைய பாதுகாப்பு இல்லை. இன்னும் அவர்களுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய பரிந்துரையும் அவர்களுக்கு கிடைக்காது என்பதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையில பதிவு செய்கின்றான். அப்ப ஏற்றுக்கொள்ளக்கூடிய பரிந்துரைனா என்ன? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இறுதியாக பரிந்துரை செய்வாங்க. யாருக்கு? தன்னுடைய உம்மத்தார்களுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் அவங்க ஒரு பரிந்துரை செய்வாங்க. அவங்க செய்யக்கூடிய பரிந்துரையின் காரணமாக நரகம் செல்லக்கூடியவர்கள்லாம் சொர்க்கம் செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பை பெறக்கூடிய ஒரு இறுதி கட்ட நிகழ்வு அது. இவர்தான் சொர்க்கவாதி, இவரெல்லாம் நரகவாதி என்பதாக தீர்ப்பு வந்துடும். தீர்ப்பு வந்ததுக்கு பின்னாடி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரிந்துரை இருக்கும். அந்த பரிந்துரை யாருக்கு கிடைக்குதோ அவருக்கு, அவர் நரகவாதி என்பதாக அல்லாஹுவால் தீர்ப்பளிக்கப்பட்டவராக இருந்தாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பரிந்துரையின் காரணமாக அவர் சொர்க்கம் செல்வதற்கு அவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சு போயிடும். அப்ப அல்லாஹ் சொல்றான், இந்த உலகத்துல வாழும் பொழுது அநியாயம் செய்தவருக்கு என்னுடைய பாதுகாப்பும் இல்லை, ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய பரிந்துரையும் அவர்களுக்கு இருக்காது என்பதாக அல்லாஹ் இந்த வசனத்தின் வாயிலாக சொல்லி காண்பிக்கின்றான். ஹஜ்ரத்னா ஜாபீர் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் முஸ்லீம்ல இடம்பெறுது. நீங்கள் இந்த உலகத்துல வாழும் பொழுது நீங்கள் அநியாயங்கள் அநீதங்கள் செய்வது இருக்குதே, இது மறுமை நாளினுடைய இருளாக உங்களுக்கு ஆகிவிடும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள். இப்போ ஒருவர் மீது செலுத்தக்கூடிய, ஒருவருக்கு நாம் செய்யக்கூடிய காரியங்களிலேயே அல்லாஹ் மிகவும் விரும்பாத ஒன்று அநியாயமாக அநீதமாக அவரிடத்தில் நடந்து கொள்வது. அது எந்த விஷயமாக இருந்தாலும் சரி. ஒய்தா குல்தும் ஃபாதிலு, நீங்கள் பேசினாலும் கூட நல்லதை பேசுங்கள் என்பதாக அல்லாஹ் ஏவுகின்றான். அப்போ ஒருத்தரை தன்னுடைய வார்த்தையின் ரீதியாக கூட அநியாயமாக துன்புறுத்துவதை அல்லாஹ் விரும்பல. அதே போன்று செயல் ரீதியாக ஒருவரை அநியாயம் செய்வதோ அல்லது நம்முடைய பழக்க வழக்கங்களின் மூலமாக ஒருத்தருக்கு துரோகம் செய்வது, இதெல்லாம் அநியாயம் அநீதங்கள் செய்யக்கூடிய ஒரு செயல்கள். அப்போ இந்த உலகத்தில் வாழும் பொழுது நீங்கள் அநீதம் செய்வது மறுமை நாளினுடைய இருளாக இருக்கின்றது. எனவே நீங்கள் அல்லாஹ்விடத்தில் அநீதம் செய்வதை விட்டும் நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். உங்களுக்கு முன் இருந்தவர்களை நான் அழித்ததற்கு காரணமே அவர்கள் ஒருவருக்கொருவர் அநீதம் செய்து கொண்ட காரணத்தினால்தான் என்பதாக அல்லாஹ்.